எப்படியோ ஒரு வழியாக எல்லாரும் கண்ணு படும்படியாக காவேரியோட பூமுடிப்பு ஃபங்க்ஷன் எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வர்ற ஒரு சூப்பரான விஷயம் மாதிரி நடந்து முடிஞ்சிருது. ஆனால் இதை பார்த்துட்டு யமுனாவுக்கும் கங்காவுக்கும் பொறாம தாங்க முடியல. அவங்க என்னதான் நினச்சாங்களோ தெரியல, இப்போ இந்த நேரத்தில் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற காவேரியோட சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நம்மளோட விஷயந்தான் நமக்கு முக்கியம்னு சொல்லிட்டு காவேரி தனியாக இருக்கும்போது அவங்கக்கிட்ட, இங்கே பாரு, வீட்டை விற்கிற விஷயமா நீ இப்போ என்னதான் சொல்ல வரேன்னு கேட்க, காவேரியும் இந்த மாதிரி தன்னால் வீட்டை விற்க முடியாதுன்னு எவ்வளவோ சொன்னாலும் அவங்க அதை புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. அதனால் காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டு இந்த விஷயத்த தாத்தா கிட்ட சொல்ல, தாத்தாவும் உனக்கு அந்த வீடு அவ்வளோ சென்டிமெண்ட்டாக இருக்குன்னா நீ ஏன் அந்த வீடை வாங்கிக்க வேண்டியதானு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு காவேரிக்கு என்னதான் ஒரு மாதிரி மனசங்கடம் இருந்தாலும் விஜய் இனிமே காவேரி இந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு வருத்தப்படவே கூடாது. காவேரி ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது காவேரிக்கு அந்த வீட்டை வாங்கி கொடுத்தே ஆகணுன்ற முடிவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் தாத்தா கிட்ட, தாத்தா தீபாவளி ஃபங்க்ஷனை நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் கொண்டாட போகிறோம். நான் ஏற்கனவே சாரதா அத்தை கிட்ட சொல்லிட்டேன், அதனால நம்ம அதுக்கான ஏற்பாடை செய்ய ஆரம்பிக்கலாமான்னு சொல்ல, காவேரியும் இருக்கிற பிரச்சனையில் இந்த பிரச்சனை வேறையா, என்ன காவேரி இதை போய் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அட இல்லைங்க, ஏற்கனவே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும்போது தான் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து என்கிட்ட இந்த மாதிரி வீட்டு பிரச்சனையை பற்றி பேசினாங்க. எப்படியும் இந்த விஷயத்தப்பையும் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது அவங்க அதே விஷயத்தை தான் கேட்க போகிறாங்க. ஆனால் என்ன என்னோட கவலை, என்கிட்ட தனியாக கேட்கறது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு முன்னாடி வச்சு கேட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குன்னு சொல்ல, ஆனால் விஜயும் என் பொண்டாட்டி இதுக்கு மேலேயும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நினச்சி கவலையும் படக்கூடாது, முக்கியமாக பயப்படவும் கூடாது. நீ நிம்மதியாக இந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணு, ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நடக்க வேண்டிய காரியத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் இல்லைங்க தாத்தா சொல்கிற மாதிரி அந்த வீட்டை வாங்குறது சரியாக இருக்காதுன்னு சொல்ல, ஆனால் எப்படியோ ஒரு வழியாக நைட்டு ஃபுல்லாக தாத்தாவும் விஜயும் பேசி பேசி காவேரியோட மனசை மாற்றவே செஞ்சிடுறாங்க. அதனால் காவேரியும் சரி நம்ம அந்த வீட்டை வாங்கிடலாம், வீட்டை வாங்கி நம்ம மட்டும் யூஸ் பண்ண போகிறது இல்லைல்ல, எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டில் இருக்கணும் தானே நம்மளோட அப்பாவும் ஆசைப்பட்டாங்க. இப்போ விஜயும் அதை தானே சொல்கிறாங்க, அதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் பாசிட்டிவாக இந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் விஜயும் இந்த மாதிரி பாட்டிக்கிட்டேயும் ராதா ஆண்டிக்கிட்டேயும் தீபாவளி செலிப்ரேஷனை பற்றி சொல்ல, இதை கேட்டுட்டு பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் ராதாவும் இவ்வளோ நாளாக அம்மா எவ்வளோ கவலையோடு இருந்தாங்க, ஆனால் இப்போது அது எல்லாத்தையுமே போக்குற மாதிரி படிப்படியாக இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது எனக்கே இந்த குடும்பத்து மேலே கண்ணு பட்டுருமோன்னு பயமாக இருக்குது, ஏன் கண்ணே பட்டுணும் போல இருக்குன்னு சொல்ல, ஆனால் விஜயும் சிரிச்சுக்கிட்டே என்ன சித்தி நீங்கள் எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, சரி நீங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்க வரீங்க தானேன்னு கூப்பிட, ஆனால் பக்கத்தில் இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்து வயித்தெரிச்சலோட அன்பு கடுப்போட, இல்லை அவளால் வர முடியாது, நாங்கள் இந்த மாதிரி தீபாவளியை கொண்டாடுறதுக்காக என்னோட பையனை பார்க்க போகிறோம், அது அவகிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன்னு சொல்ல, ராதாவும் ஒரு பக்கம் இந்த மாதிரி அன்பு சொன்னதுனால லைட்டாக வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கம் கண்டிப்பாக இந்த ஆள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் கொண்டாடுற நேரத்தில் இவங்க கூட இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லையா இவனோட கண்ணே பட்டுன்னு போல இருக்குது, அதனால நம்ம இங்கே இல்லாமல் இருந்தாலும் இவங்க சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு விஜய்கிட்ட, ஆமாம் விஜய், நானும் என் பையனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவன் இப்போ எந்த நிலமையில இருக்கான்னு எனக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, போயும் இந்த சாக்கை வச்சாவது நாங்கள் அவங்கள பார்க்கணுன்னு நினைக்கிறோன்னு சொல்ல, உடனே விஜயும், என்ன சித்தி நான் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினச்சேன், நீங்கள் என்ன போகிறேன்னு சொல்கிறீங்க, பேசாமல் அஜயை வேணா இங்கே வர சொல்லுங்களேன்னு சொல்ல, ஆனால் ராதாவும் இல்லை அஜய் வந்தால் கண்டிப்பாக அந்த ராகினியும் இங்கே வருவா, ஆனால் அந்த ராகினி வந்தால் என்ன நடக்கும்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, அதனால எதுக்கு பிரச்சனை, நான் சும்மா அஜயை பார்த்துட்டு வந்துடுறேன், ஏன் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் எல்லாரும் ஏற்பாடு பண்ணுங்க, கொண்டாடவும் ஆரம்பிச்சிருங்க, டைம் இருந்தால் நான் முன்னாடியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு எப்படியோ அவங்க விஜயை சமாதானப்படுத்திட்டு அவங்களோட அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ சொல்லிட்டு அன்புவை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட, இந்த பக்கம் விஜயும் சித்தி போனது ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் பரவாயில்ல அவ சொன்னதும் சரிதானே, அந்த ராகினி மட்டும் மறுபடியும் இங்கே வந்துட்டானா அவ்வளோதான், இருக்கிற சந்தோஷமும் இல்லாமல் போயிடும், அவ நினைக்கிறது எல்லாம் சரிதான், நீ முதல்ல அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, ஆமாம் சாரதா கிட்ட சொன்னியாமே, அவ என்ன சொன்னா, எல்லாரோடையும் இங்கே வந்துடுறாளாமா? ஆமாம் வந்துடுறேன் தான் சொன்னாங்க, இருந்தாலும் நானும் ஒரு வார்த்தை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி நேரடியாகவே சாரதாவோட வீட்டுக்கு போயிட்டு, நாளைக்கு தீபாவளி ஃபங்க்ஷனுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம், அதனால எல்லாரும் வந்துருங்க, எதுவுமே பண்ண வேண்டாம், முக்கியமாக எங்களுக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் மட்டும் வந்தால் போதும், நம்ம செலிப்ரேஷனை செம்ம தூள் கலப்பிடலான்னு சொல்ல, ஆனால் இதை கேட்டுட்டு கங்காவும், என்ன இப்போ தானே அங்கே அலைஞ்சிட்டு வந்தோம், மறுபடியெல்லாம் எங்களால் வர முடியாது, இப்போ எதுக்கு செலிப்ரேஷன்லாம், அதான் குமரன் மாமா ஊர்லேயே இல்லையே, அவர் இருந்தாலும் இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், ஆனால் இப்போ எனக்கு செலிப்ரேட் பண்ணுற மூடே இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ குமரனுக்காக தான் அந்த செலிப்ரேஷனுக்குன்னு வராத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாரதாவுக்கு தான் தெரியுமே மனசுக்குள்ளே கங்கா எதை வச்சுட்டு இப்படி பேசுகிறாங்கன்னு. அதனால் அவங்க கங்கா கிட்ட எதுவுமே பேசாமல் விஜய் கிட்ட, தம்பி அவ கிடக்குறா, நீங்கள் போங்க, நீங்கள் ஆசைப்பட்டபடி முக்கியமாக காவேரி ஆசைப்பட்டபடி நாங்கள் எல்லாரும் அங்கே வந்து தீபாவளியை நல்லா கொண்டாட போகிறோம், அவளோட மனசை எப்படி மாற்றணும் எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் போங்க தம்பி, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு விஜயை அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு கங்கா கிட்ட, ஏ என்னடி எவ்வளோ தூரம் அங்கே போகணும் இங்கே போகணும்னு எல்லா நேரமும் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ என்னடானா பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு உன்னால் முடியலையாமா? இங்கே பாரு, அது இதுன்னு சாக்கு போக்கு சொல்கிற வேலை வச்சுக்காத. நான் உன் அம்மா, உன்னோட முகத்தை வச்சே நீ மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறன்றத நான் தெளிவாக புரிஞ்சுப்பேன். ஏன் காவேரியோட பூமுடிப்பு ஃபங்க்ஷன் அப்போ கூட வயிறு எரிஞ்சுக்கிட்டு தானே இருந்த. அது உன்னோட முகத்தை பார்க்கும்போது எனக்கு மட்டும் இல்லை, அங்கே வந்திருந்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உன் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு கூட கிடையாதுடி. அதை பார்த்தப்பவே உன்னை அப்படியே ஏதாவது சொல்லி நான் எல்லார் முன்னாடியும் உன்னை அசிங்கப்படுத்திடுவணும்னு பயந்துக்கிட்டு அமைதியாக நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதே தப்பை இப்பையும் நான் பண்ண மாட்டேன். ஒழுங்கு மரியாதையாக அவன் மேலே பொறாமப்படுறதை விட்டுட்டு இருக்கிற சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண கற்றுக்கோன்னு சொல்லிட்டு, அத்தை நம்ம நாளைக்கு அங்கே போகிறோம், அதனால் அதுக்கான துணிமணி எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கங்க, நான் ஒரு சின்ன வேலையாக வெளியே போயிட்டு வரேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்காவும், என்னம்மா என்ன மறுபடியும் காவேரிக்காக அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு ஏதாவது வாங்க போறியா? ஹே வாயை மூடிடி, நான் எங்கே போகிறேன்றதை உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. வர வர இவளுக்கு ரொம்ப தான் திமிரு அதிகமாகிடுச்சு. போ, புள்ளத்தாச்சியாக இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக தான் உங்ககிட்ட இது வரைக்கும் நான் அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னோட அமைதியை நீ கெடுத்துடாதுன்னு சொல்லிட்டு ஒழுங்கா உன்னோட துணியையும் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு கிளம்பி வர்ற வேலையை பாருன்னு சொல்லிட்டு அவங்க கங்காவை ஒரு ஆளாவே மதிக்காமல் செம்ம கெத்தோடு அவங்கள அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்ப, பாட்டியும் அதே மாதிரி தான் கங்காவோட முகத்தை கூட பார்க்காம அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்க கங்காவும், ச்சே, இந்த காவேரியாலையும் விஜயாலையும் இந்த குடும்பத்துலேயும் எனக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச மதிப்பும் மரியாதையும் ஒரேடியாக அழிஞ்சு போயிடுச்சு. எல்லாத்துக்கும் அவ தானே காரணம். இருக்கட்டும், வீட்டு பிரச்சனையில் அவள் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கலாம், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எல்லாருக்கும் காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க இந்த விஷயத்தில் காவேரியை பழி வாங்குற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன நடக்க போகிற விஷயம் இதுக்கப்புறமா தானே கங்காவுக்கு தெரிய வரும். பட் இந்த பக்கம் இந்த மாதிரி காவேரிக்கு தீபாவளி ஃபங்க்ஷனை ரெண்டு குடும்பமாக சேர்ந்து முதல் முறையாக கொண்டாட போகிறோன்ற சந்தோஷம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால அவங்க செம்ம ஹாப்பியாக இருக்க இதை பார்க்குற தாத்தாவும் விஜயும் அவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் நிவினோட சேர்ந்து போய் எல்லாருக்கும் தேவையான துணிகளையும் அதே மாதிரி பட்டாசு பொருட்கள் ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நிவின்கிட்டையும் யமுனாக்கிட்டையும் நீங்களும் வந்துருங்கன்னு ஒரு இன்விடேஷனையுமே, அதாவது வாயாலையுமே சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துட. அதே மாதிரி விஜய் நினச்ச மாதிரி அடுத்த நாள் தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக குடும்பத்தோடு அவங்கவங்க அவங்களால முடிஞ்ச ஸ்வீட்டை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்துட்டு காவேரிக்கு செம்ம ஹாப்பி. அதனால அவங்க செம்மையாக சிரித்து எல்லாருக்கிட்டையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை விஜயுமே அப்பப்பா பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக எல்லாரும் பட்டாசெல்லாம் போட்டு நல்லா இனிப்பெல்லாம் சாப்பிட்டு ஒரு விருந்து சாப்பாடே சாப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனை செம்ம கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, சரி இப்போது பேசினாதான் இந்த விஷயத்துக்கு சரியாக இருக்கும், சரி நீங்கள் இந்த வீட்டை விற்கிற விஷயமா பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல? உடனே கங்கா, ஆமாம் இப்போ என்ன காவேரி வீட்டை விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாளா? எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு இந்த வீட்டை விற்றே ஆகணும், குமரன் மாமாவுக்கு நான் இப்போ உதவி பண்ணாதான் என்னால் எல்லா விஷயத்தையும் சரி பண்ண முடியும்னு என்னமோ குமரனுக்கு இவங்க பணம் கொடுத்தா மட்டும்தான் குமரனால் கஷ்டப்படாமல் அவங்களோட சொந்த உழைப்பால் இருக்க முடியுன்ற மாதிரி பேச, உடனே இதை கேட்டுட்டு சாரதாவும், ஏண்டி குமரன் சம்பாதிச்சது எங்களுக்கே போதும்னு நாங்கள் பாட்டுக்கு இருந்தோம், ஆனால் நீ தான் அவன் அவ்வளோ சம்பாதிக்கணும் இவ்வளோ சம்பாதிக்கணும் பெரிய ஆளாக வரணும்னு அவனை திட்டி திட்டி இப்படி அசிங்கப்படுத்தி அவனை ஊரை விட்டே அனுப்பிட்ட. இப்போ என்னடானா நீ திடீர்னு குமரனுக்கு நான் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண போகிறேன், அதுக்கு இந்த வீட்டை விற்றே ஆகணும்னு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்க, ஏன் உனக்கு உங்கள் அப்பாவோட ஞாபகமே வேண்டாமா என்ன? அவர் உயிரோடு இல்லைனாலும் அந்த வீட்டில் உயிரோடு இருக்கிற மாதிரி நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோண்டி, நீ ஏண்டி அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்ல. ஆனால் யமுனாவும், இல்லைம்மா நானும் அக்கா சைடு தான் இருக்கேன், எனக்கும் அந்த வீட்டை விற்கணும், எனக்கும் பணம் தேவைப்படுதுன்னு நிவினுக்கு தான் அந்த பணத்தை கொடுக்க போகிறோன்றதை நிவின் முன்னாடி சொல்லக்கூடாதுன்றதுக்காகவே அவங்க இந்த மாதிரி தனக்கு பணம் தேவைப்படுற மாதிரி பேச, இதை கேட்டுட்டு நிவினும், யமுனா நீ எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு பணம் தேவைன்னா அதை நான் பார்த்துக்கிறேன். என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கே பிஸ்னஸ்க்கு பணம் தேவைப்பட்டுருக்கு, அது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு இந்த பிரச்சனையில தலையிடாதீங்க, என்னவா இருந்தாலும் நாங்களே முடிவெடுத்துக்கிறோன்னு நிவின் அப்படியே ஒதுக்கி வைக்கிற மாதிரி பேச, அப்போ இந்த மாதிரி கேட்டதை தனக்கு லைட்டாக இன்சல்ட்டாக ஃபீல் பண்ண நிவினும் உடனடியாக அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே யமுனாவும், சச்சோ நம்ம என்னமோ பேசிட்டோமே, சரி அக்கா நீ மற்றதை பார்த்துக்கோ, இங்கே பாருமா என்னோட முடிவு இதுதான், கண்டிப்பாக இந்த வீட்டை விற்றே ஆகணும், எனக்கு பணம் தேவை இருக்குது அவ்வளோதான் சொல்லிட்டு அவங்க நிவினை சமாதானப்படுத்துகிறன்ற காரணத்தை காட்டி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனால் அவங்க போனதுக்கப்புறமா, இங்கே பாருங்கள் நாங்கள் வீட்டை விற்கிறதுல சம்மதம் தெரிவிக்கிறோம். கங்கா உடனே, அது என்ன நீங்கள் சம்மதம் தெரிவிக்கிறது? முடிவை காவேரியும் சொல்லட்டும், உங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்ல காவேரியும் கொஞ்சம் கடுப்போட, இங்கே பாருக்கா தேவையில்லாமல் பேசாத, இவரும் இந்த குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஆள் தான், அவரோட முடிவும் எல்லாருக்கும் தேவைதான், இங்கே பாருமா வீட்டை விற்கிறதுல இங்கே எல்லாருக்கும் சம்மதம். இதை கேட்டுட்டு சாரதாவும், என்ன காவேரி நீ கூட இப்படி பேசுகிற? ஆமாம்மா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, அதை என் புருஷன் சொல்லுவார், ஏன்னா அவருக்கும் இதில் நிறையவே உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு கங்காவை முறைச்சி பார்த்துக்கிட்டு இந்த வார்த்தைகளை விட, இதை கேட்டுட்டு கங்காவும் லைட்டாக ஏதோ பேச வர, ஆனால் சாரதா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா கங்கா? மாப்பிள்ளை நீங்கள் சொல்லுங்கள், இவ என்ன சொல்ல வரா? வீட்டை விற்கக்கூடாதுன்னு தலைகீழ இவ தான் நின்றுக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போ என்ன வீட்டை விற்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறா, இங்கே என்னதான் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு? உடனே விஜயும், வீட்டை விற்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றதுக்கான காரணம் இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ எப்படியோ யமுனாவுக்கும் சரி கங்காவுக்கும் சரி பணம் தேவைப்படுது, அதனால அவங்க வீட்டை விற்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த விற்க போகிற வீட்டை நாங்கள் வாங்கிக்கிறோம், காவேரியோட பேரில் நாங்களே அந்த வீட்டை வாங்கிக்கிறோம். அப்புறம் வாங்கினதுக்கு அப்புறமாவும் நீங்கள் அந்த வீட்டுக்கெலாம் எப்பவும் போல் வரலாம், எப்பவும் போல் போகலாம். பேர் மட்டும்தான் மாறப்போதே தவிர மற்றபடி அதில் இருக்கிற உங்களோட உரிமை எதுவுமே மாற போகிறதில்லன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்ச சாரதாவும் கொஞ்சம் தயக்கத்தோட, இல்லை இருந்தாலும் இந்த மாதிரி பணத்தை கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் சரிப்பட்டு வரல. என்ன இருந்தாலும் பணத்துக்கு நீங்கள் அந்த வீட்டை விற்றுட்டீங்கன்னா அது உங்களோட உரிமையாயிடும். அப்புறம் நாங்கள் அங்கே ஃப்ரீயாக வந்து இருக்கிறது எங்களுக்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்குன்னு சொல்ல, அப்போ இதை கேட்ட விஜயும், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? என்ன உங்களோட பையன் மாதிரி பார்க்கறதா சொன்னீங்கல்ல, அப்புறம் எதுக்காக என்ன அடுத்தாள் மாதிரி இப்போது பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு லைட்டாக சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிக்க, உடனே கரெக்டாக விஜயும் காவேரியும் நினச்ச மாதிரியே சாரதா அவங்களோட சென்டிமெண்ட் பேச்சால் கவுந்துறது மட்டும் இல்லாமல், இல்லை தம்பி இல்லை, நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலை, நீங்கள் வருத்தப்படாதீங்க, நான் உங்களோட மனசு கஷ்டப்படுன்றதுக்காக இப்படி சொல்லலை, இருந்தாலும் வழக்கத்தை சொன்னேன், ஆனால் பரவாயில்ல, நீங்கள் என் பையன்னு நான் முழுசாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன், அதனால இது யார் பேரில் இருந்தால் என்ன, எனக்கு முழு சம்மதம், அதை காவேரி பேருக்கே மாற்றிக்கலான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்த கேட்டதுக்கப்புறமா கங்காவுக்கு வயித்தெரிச்சல் இன்னுமே அதிகமாகிறது மட்டும் இல்லாமல், இல்லை காவேரிக்கு இந்த வீட்டை கொடுக்கறதுல எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாதுன்னு சொல்ல, அப்போ எந்த மாதிரி வீட்டை காவேரிக்கு கொடுக்க மாட்டேன்னு கங்கா சொல்கிறத கேட்ட உடனேயே விஜய், காவேரி, சாரதான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, அதுக்கு கங்காவும் அதெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, ஏற்கனவே வீட்டை ஒருத்தங்க வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு விற்கிறதா இருந்தால் மட்டும் வீட்டை விற்கலாம், அப்படி இல்லாமல் குடும்பத்துக்குள்ளேயே அந்த வீட்டை விற்றுட்டு அப்புறம் இவங்க வீட்டில் என்னாலலாம் போய் உரிமை கொண்டாட முடியாது. உடனே சாரதா, ஏண்டி உனக்கு அந்த வீடு வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த, ஆனால் இப்போ என்னடானா அந்த வீட்டில் போய் என்னால் உரிமை கொண்டாட முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு அந்த வீடு வேண்டானா உன்னோட முடிவில் தெளிவாரு, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஒரு தெளிவான முடிவெடுத்திருக்கேன், உனக்கு பணம் தானடி முக்கியம், உன் புருஷன் எதுவோ வெளிநாட்டில் உனக்காக கஷ்டப்படுறான், அவனுக்கு நான் பணம் கொடுத்து உதவி பண்ண போகிறேன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்ன காவேரி பேருக்கு அந்த வீடு மாறிடுச்சுன்னா உன்னோட மரியாதையெல்லாம் கெட்டு போயிடும், நீ தரக்குறைவா எல்லார் முன்னாடியும் தெரியவான்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக யோசிச்சுக்கிட்டு தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறமாவும் நீ பேசுறது பண்ணுறதுக்கெலாம் என்னால் ஆட முடியாது, என் முடிவு இதுதான், நான் காவேரிக்கு இந்த வீட்டை மாற்றி எழுதி கொடுக்க போகிறேன். தம்பி நீங்கள் இவ பேசுறதெல்லாம் எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க, இவளுக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் அது இதுன்னு தேவையில்லாத விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கா, மற்றபடி அவளை ஒரு ஆளாகவே மதிக்காதீங்க, வீட்டை விற்றதுக்கு அப்புறமா வர்ற பணத்தில் அவளுக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை மட்டும் நம்ம கொடுத்தா போதும். அதே மாதிரி யமுனா சொல்லிட்டு போனதை மறந்துட்டீங்களா என்ன?
அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட, ஏண்டி உன் தங்கச்சி இப்போ தானே சொல்லிட்டு போனா, அவளுக்கு பணம் வேணுமா, மொத்தத்தில் உங்கள் ரெண்டு பேருக்கும் பணம் மட்டும் தானே வேணும், அதை தான் இந்த தம்பியே கொடுக்குறேன்னு சொல்லுது இல்லை, அப்புறம் என்ன? அதே மாதிரி இந்த வீட்டை விற்கணுமா வேண்டாமா, அதை யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்ற முடிவு எல்லாத்தையும் நான் தான் எடுக்கணும், ஏன்னா அது என் புருஷன் எனக்காக சம்பாதிச்சு கொடுத்த வீடுன்னு சொல்லிட்டு செம்ம கெத்தோட விஜய்கிட்ட நீங்கள் பேப்பர் ஒர்க் எல்லாத்தையுமே பண்ணுங்கள், எப்போ நீங்கள் சைன் போட வர சொன்னாலும் நான் வர தயாராக இருக்கேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கங்கா இந்த மாதிரி தன்னோட அம்மா எல்லாரும் முன்னாடி வச்சும் தன்னை இப்படி கேவலப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு செம்ம கடுப்போட உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாமல் லைட்டாக அவங்களோட கண்ணே கலங்கிருது. இதை பார்த்த காவேரிக்கு ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அக்கா எதுக்காக நம்ம மேலே இவ்வளோ கோவப்படுறாங்க, நம்ம அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுமே லைட்டாக வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் விஜய் காவேரியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு காவேரிக்கு சமாதானம் கொடுக்குற மாதிரி அவங்களோட கையை பிடிச்சி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ இதையுமே கவனிச்சுட்டு கங்கா இன்னுமே காவேரி மேலே தான் கடுப்பாக்குறாங்க. ஸோ கைஸ், இந்த அறிவே இல்லாத கங்காவுக்கு காவேரியோட அருமை எப்போ தான் புரிய போகுது? அண்ட் ஆல்சோ காவேரி எவ்வளோ நல்லவங்கன்றத கூடிய சீக்கிரம் கங்கா புரிஞ்சுக்கிட்டு அவங்க பண்ணுற தப்பு எல்லாத்தையுமே உணர்ந்து அதுக்காக மனசார காவேரியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அந்த டைம் சீக்கிரமாக வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ கங்காவை கட்டுப்படுத்துகிற ஒரே ஒரு சூப்பர் பவர் யார்கிட்ட இருக்குன்னா அது சாரதா கிட்ட தான் இருக்குது. ஸோ சாரதாவும் கங்கா கர்ப்பமாக இருக்காங்கன்னு இப்போ ரொம்பவே சைலண்ட்டாக தன்னை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ அவங்களோட தப்பை எடுத்து காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா நச்சுன்னு அவங்க பண்ணுற தப்பை எடுத்து காட்டி அவங்கள திருந்துற பாதைக்கு கொண்டு போகிற மாதிரி சாரதா ஏதாவது ஒரு வேலையை டக்குன்னு பண்ணால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?